தானே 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 தானே
மைமா என்ன செய்கிறீங்க?
தானே தானே.
ம். ஹலோ கைஸ், மகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? உங்கள் வீட்லேயே உங்கள் பாப்பா அந்த பத்தி சூடம் எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டு நம்ம எப்படி கும்பிட்றோமோ அது மாதிரி கும்பிட்டுட்டே இருப்பாள். இவ இப்போன்னு இல்லை, எப்பயுமே சாமி ரூமுன்னு கொடுத்தா மட்டும் போதும், அவள் ஒரு நாள் ஃபுல்லாக அதில் என்ன பண்ணுவானே தெரியாது, துண்ணூறுலாம் வச்சு விளாண்டுட்டே இருப்பாள். ஸோ என்னடா எல்லாருமே பக்தி மயமாக இருக் இருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வந்து நம்ம ஊரில் திருவிழா. ஸோ போன வருஷம் வந்து நம்ம வீடியோலாம் எடுக்கலை, ஆனால் ஃபுல் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, எடுக்க முடில. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு சரி நம்ம காலையிலேயே காப்பு கட்டலாம். போன தடவை மார்னிங்கே கட்டிட்டோம் பார்த்துக்கோங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா மழை, என்னடா இந்த சீசனில் போய் மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சோம். ஸோ அதுக்கப்புறம் நானும் கருவாவும் சரி மழைனாலும் பரவாயில்லங்க இன்னைக்கு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னா அங்கே சரியான கூட்டம் பார்த்துக்கோங்க. எல்லாருமே வரிசையில் தான் நிற்கிறாங்க, எப்பயுமே வரிசையில் தான் நிற்பாங்க. மார்னிங் ரொம்ப கூட்டமாக இருக்குமா, அதுக்கு இப்போ இப்போ பரவாயில்ல, ஏதோ அதோட அப்படியே நாங்களும் சீட்டை வாங்கிட்டு போயிட்டு காப்புலாம் கட்டிட்டோம். இது எதுக்காக காப்பு கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம். ஸோ அது நிறைவேற போகுது அப்படின்றத விட மூணு வருஷம் வந்து பால் குடம் எடுக்கணும். நாங்கள் டூ இயர்ஸ் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த இயரோட மூணு வருஷம் ஆக போகுது. ஸோ அதுக்காக தான் பால் குடம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு வந்து காப்பு கட்டலை, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள் இதாக அவுத்து போட்டுருவா, இல்லைன்னா உடச்சிருவா அப்படின்றனால. ஸோ நம்ம வந்து நம்ம பால் குடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு அப்பம்போது உடன் காப்பு மாதிரி கட்டிட்டு போவோம் அப்படின்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா இந்த வேலை பார்த்ததும் எனக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா ஒரு குண்டூசி குத்துனாலே நம்மளுக்கு என்ன வலி வலிக்குது அப்படின்னு. ஏன்னா இவ்வளோ பெரிய வேலை எப்படி குத்துவாங்கன்னு இன்ன வரையும் எனக்கு டவுட்டு தான் இருக்குது, வலிக்காதா என்னன்னே தெரில. ஸோ சாமியோட அருளால் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை, சாமியெல்லாம் செல்ல பறிச்சிருவாங்கன்ட்டு ஒரு பயம். அதனால் ஸோ சாமியை வந்து பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். பார்த்தீங்கன்னா கூழ் கொடுத்துருந்தாங்க, அதை குடிச்சிட்டு கருவாய் அதிசயமாக இவ்வளோ பூ வாங்கி கொடுத்தாங்க. என்னடா வாங்கி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா, ஏன்னா ரேட்டு கம்மி அப்படின்னு சொன்னால வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு வேளையாக காப்பு கட்டி.